கனடாவிற்கு செல்லக்கூடிய ஈழத்தமிழர்கள் மீது ஏன் இவ்வளவு பெரிய வன்மம் கக்கப்படுகிறது என்பது தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அவை தொடர்பாகத்தான் விரிவாக இந்த காணொளியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் தொடர்பாக கவனத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கனடாவிற்கு செல்லக்கூடிய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அங்கு அவர்களினுடைய வேலை வாய்ப்புகளை பெற்று, அங்கு தங்களுடைய நிரந்தர வதிவிடங்களை பெற்று தங்களுடைய வாழ்க்கையை அங்கு அமைத்துக் கொள்வதற்கு விருப்பப்படுகிறார்கள். இப்படி விருப்பப்பட்டவர்களினுடைய பெரும் பகுதியினருடைய விருப்பம் இப்பொழுது நிறைவேறி இருக்கிறது. canada செல்வதற்கான வழிகள் திறந்து விடப்பட்ட பின்னர் கனடாவிற்கு செல்வதற்கு முயற்சித்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இப்பொழுது கனடாவிற்குள் குடியேறிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி இருக்கின்ற பொழுது கனடாவிற்கு சென்று இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் மீது கனடாவிலும் இலங்கையிலும் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் அதிகமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள் அல்லது ஒரு ஆற்றாமை வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஏன் என்பது தெரியவில்லை. அது தொடர்பாக பேசலாம். அதற்கு முன்பதாக இந்த காணொளியில் நான் பேசுகின்ற கருத்துக்கள், நான் சொல்கின்ற விடயங்கள் எல்லாம் என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதிகமாக canada சார்ந்த காணொளிகளை செய்கின்றவன் என்கின்ற அடிப்படையில் canada சார்ந்து சமூக வலைத்தளங்களிலும் பொதுமக்கள் மத்தியிலும் எழக்கூடிய பேச்சுக்களை அதிகமாக அவதானித்ததன் அடிப்படையில் இந்த விவகாரம் மிக முக்கியமான ஒரு விவகாரமாக நான் பார்க்கின்றேன். அது தொடர்பாக என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நான் ஆசைப்பட்டேன். அண்மையில் ஒரு சமூக வலைத்தள காணொளி ஒன்றை நான் பார்த்தேன். அதன் மூலமாகத்தான் இந்த கருத்துக்களை பதிவிடலாம் என நான் நினைத்திருந்தேன். குறித்த காணொளியில் கனடாவில் இருக்கக்கூடிய இங்கிருந்து சென்ற ஒரு ஈழத்தமிழர் கனடாவிற்கு சென்றிருப்பவர்கள் தொடர்பாக இங்கிருந்து எழக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக மிகுந்த விசனத்தை அவர் முன்வைத்திருந்தார்.
இலங்கையிலிருந்து நிறைய நண்பர்கள் கனடாவுக்கு வந்திருக்காங்க விசிட் விசாவில். நிறைய பேர் வந்து தொடர்ந்து அவர்கள் இங்கே இருப்பதற்கான முனைப்புகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சிலர் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, அவங்களாம் தொடர்ந்து இருக்க இயலாது, அடுத்த ஆட்சி வந்து அடிச்சு கலைப்பான், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எவனும் வந்து வாழ்றதுக்கு தானே பூமி இருக்கு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. இப்படி எதிர்மறையான கருத்துக்கள் சொல்றதுனால உங்களுக்கு என்ன நன்மை, அல்லது உங்களுக்கு பைத்தியமா? ஒரு மனுஷனை நோக்கடிக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆனந்தம் என்று தெரியல. நீங்க வாயை திறந்து அவங்களை வாழ்த்த தேவையில்லை, வாயை மூடிக்கொண்டிருந்தாலே அரைவாசி வேலை நல்லா நடக்கும். அதனால நீங்க உலகத்தை படிச்ச பெரிய உத்தமர் என்று காட்டுறதுக்காக அல்லது அரசியல் தெரிஞ்ச ஞானி என்று காட்டுறதுக்காக பெரிய அறிவாளிகள் என்று காட்டுறதுக்காக நீங்க தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட்ஸை கொண்டு போய் அவங்களுக்கு முன்னால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வாழ்றான், வாழாம போறான், திரும்பி போறான், என்ன பிரச்சனை? இதே நிலையில நீங்க இருந்திருப்பீங்க என்றதை மறந்துடாதீங்க. முதல்ல வாயை கொஞ்சம் மூடிக்கொண்டிருங்க. அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழட்டும். அவங்க யாருக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கிறாங்களோ அவங்க பேசட்டும், நீங்க பேச தேவையில்லை. சும்மா பாக்குறவன் போறவன் வாரவன் எல்லாம்.
ஈழத்தமிழர்கள் அதிலும் கற்கைகளுக்கான அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் விசாவினை பெற்றுக்கொள்வதற்கான வயதெல்லையை தாண்டி இருப்பவர்கள் அதிகமாக கனடாவிற்கு சென்றிருக்கிறார்கள். இப்படி சென்றவர்கள் இது ஒன்றும் புதிதாக சொல்லப்படக்கூடிய விடயம் அல்ல. விசிட்டிங் விசா மூலமாகத்தான் அதிகமாக சென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், விசிட்டிங் விசா மூலமாக கனடாவிற்கு செல்லலாம், அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் விசா மூலமாக செல்லலாம், அல்லது ஒர்க் பெர்மிட்டுகளின் ஊடாக செல்லலாம். இங்கிருந்து வேலை வாய்ப்புக்கான விசாவினை பெற்றுக்கொண்டு செல்லலாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசா என்பதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்க வேண்டும், இங்கு IELTS pass பண்ணி இருக்க வேண்டும், அங்கு ஒரு கல்லூரியில் அனுமதி பெற்றிருக்க வேண்டும் போன்ற பல நடைமுறைகள் இருக்கின்றன. ஒர்க் விசா பெற்றுக்கொண்டு கனடாவிற்கு செல்வதற்கு அங்கு பதிவு செய்யப்பட்ட ஏதாவது ஒரு வேலை தரக்கூடிய இடங்களில் வேலை செய்வதற்கான அனுமதிகள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு அங்கு வேலை கொடுக்கின்றவர்கள் அங்கு முறையாக வரி செலுத்தி இருக்க வேண்டும் போல பலவிதமான நடைமுறைகள் இருக்கின்றன. இவை அவ்வளவு எளிதாக பெற்றுக்கொள்ள முடியாது. பலர் பெற்று செல்கிறார்கள், ஆனால் அவ்வளவு எளிதல்ல. ஆகவே விசிட்டிங் விசா மூலமாக செல்வது என்பது ஒரு இலகுவான நடைமுறையாக பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. இப்பொழுதும் அரிதாக பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவினரோ நண்பரோ ஒருவர் கனடாவில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஒரு குடும்ப விசேஷத்திற்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்கு நான் இவரை அழைக்கிறேன் என்பது போன்ற ஒரு ஒப்புதல் கடிதம் பெற்றுக்கொண்டால் அதன் மூலமாக அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய பேங்க் பேலன்ஸ், இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய ப்ராப்பர்ட்டிகளை காட்டி அதன் மூலமாக நாங்கள் விசாவிற்கு விண்ணப்பித்து அந்த விசாவினை பெற்றுக்கொண்டு கனடாவிற்கு செல்ல முடியும். இந்த விசா நாங்கள் 6 மாத காலமாக கனடாவில் தொடர்ச்சியாக தங்கி இருப்பதற்கான அனுமதியை வழங்கும். இந்த நடைமுறைகளோடு கனடாவிற்கு செல்கின்றவர்கள் அங்கு சென்ற பின்பு ஒரு வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொண்டு அதற்கான ஒர்க் பெர்மிட்டுகளை பெற்று அதற்கு பிறகு ஒரு 2 வருடம் அல்லது 3 வருடம் கனடாவில் வேலை செய்து அதற்கு பிறகு தங்களுடைய நிரந்தர வதிவிட அனுமதிக்கான விண்ணப்பத்தை சமர்ப்பித்து PR பெற்றுக்கொள்வது என்பது இந்த நடைமுறைதான் இப்பொழுது வரை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இப்படியாக விசிட்டிங் விசா மூலமாக கனடாவிற்கு செல்கின்றவர்கள் அந்த குறிப்பிட்ட 6 மாத காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்பதாக இப்படியான விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் 6 மாதத்திற்கு மேல் கனடாவில் தங்க முடியாது என்பது எப்படியான கருத்து? விசிட்டிங் விசா மூலமாக கனடாவிற்கு சென்று அங்கு வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொண்டு அதற்கான அனுமதியை பெற்று நிரந்தர வதிவிடத்திற்கான அனுமதியை கோருவது என்பது கனடாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் அவ்வளவு இலகுவாக நடைமுறைப்படுத்தக்கூடிய சாத்தியம் இல்லை. உதாரணமாக நீங்கள் யூகே செல்வதாக இருந்தால் விசிட்டிங் விசா மூலம் யூகேக்கு செல்வது என்பதே மிகப்பெரிய ஒரு கல்லில் நாருரிப்பது போன்ற ஒரு செயற்பாடு. அவ்வளவு எளிதாக அந்த விசாவினை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி சென்றாலும் கூட உங்களுடைய காலம் முடிவடைந்த பிறகு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அங்கு ஒரு வேலை வாய்ப்புக்கான அனுமதியை பெற்றுக்கொள்வது என்பது அவ்வளவு இலகுவாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கனடாவிற்கு தெரியும், விசிட்டிங் விசா மூலமாக வருபவர்கள் இங்கு வேலை செய்வதற்கான ஒர்க் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அதன் மூலம் நிரந்தர வதிவிட அனுமதியை அவர்கள் கோருவார்கள். கனடாவில் இருப்பதற்காகத்தான் இப்படியான ஒரு வழிமுறை மூலம் கனடாவிற்கு வருகிறார்கள் என்பது கனேடிய அரசாங்கத்திற்கு நிச்சயமாக தெரியும். ஆனாலும் கனடாவிற்கு குடியேற்றவாசிகளினுடைய ஒரு தேவை இருந்ததன் அடிப்படையில் தான் கனடா தன்னுடைய எல்லா கதவுகளையும் திறந்திருந்தது. எங்களுடைய நாட்டிற்கு வாருங்கள், இது வாழ்வதற்கு தோதான ஒரு நாடு என்பது போன்ற அறைகூவலை விடுத்திருந்தது. ஆனால் இப்பொழுது கனேடிய அரசாங்கம் இப்படியாக வழங்கப்பட்டிருந்த குடியேற்றத்திற்கான வழிகளை படிப்படியாக மூடி வரக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த வழிமுறைகளின் ஊடாக கனடாவிற்குள் சென்றவர்கள் அங்கு வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொள்வதற்கு நிரந்தர வதிவிட அனுமதியை சமர்ப்பிப்பதற்கு, அனுமதிக்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு அல்லது தங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கான ஒர்க் பெர்மிட்டுகளை மீள புதுப்பித்துக் கொள்வதில் பாரிய சவால்களை எதிர்கொள்கிறார்கள். ஆகவே இப்படி சென்றவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் சென்றிருப்பார்கள். எங்களுடைய வாழ்க்கையை ஒரு மேலத்தைய நாட்டில் நாங்கள் அமைத்துக் கொள்வதன் அடிப்படையில் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் எங்களுடைய சந்ததிகளுக்குமான ஒரு நல்ல வாழ்க்கை முறையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் பல மில்லியன் ரூபாக்கள் செலவிடப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பெரிய நோக்கத்தோடு இவ்வளவு பெரிய முயற்சிகளோடு கனடாவிற்கு சென்றவர்களை செல்லாதவர்கள் அல்லது ஏற்கனவே கனடாவில் சென்று செட்டிலாகி இருப்பவர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். இதற்கு நீங்கள் வேலை வாய்ப்பை புதுப்பித்துக் கொள்வதற்கு இப்படி இப்படி ஒரு வழிமுறை இருக்கிறது, நீங்கள் மனம் தளராமல் அதற்காக முயற்சியுங்கள், உங்களுடைய நிரந்தர வதிவிட அனுமதியை இந்த காலப்பகுதிக்குள் மேற்கொள்ளுங்கள், நீங்கள் ஒன்றும் சோர்ந்து போய்விட தேவையில்லை, நீங்கள் செலவழித்த பணம் எந்த வகையிலும் வீண் போகாது, நீங்கள் நாட்டிற்கு திரும்பி வர தேவையில்லை என்பது போன்ற அறிவுறுத்தல்களை அவர்களுக்கு வழங்குவதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு நாங்கள் சரியான ஒரு பாத்திரதாரி, ஒரு பங்காளிகளாக இருக்கிறோம் என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதற்கு மாறாக நீங்கள் எப்படி இருந்தாலும் 6 மாதத்தில் இலங்கைக்கு வந்து சேரத்தான் வேண்டும், நீங்கள் செலவழித்த காசு என்பது சுத்த வேஸ்ட் என்பது போன்ற கருத்துக்களை வீசுவதானது உண்மையில் அவர்கள் மீது நாங்கள் கக்குகின்ற வன்மம். அதை செய்ய முடியாது, அதை செய்யக்கூடாது. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு இனக்குழுவாக இருக்கின்ற இந்த ஈழத்தமிழர்கள் இந்த போராட்டத்தின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வாதாரங்களையும் தங்களுடைய சொத்துக்களையும் தங்களுடைய உறவினர்களையும் என பல இழப்புகளை சந்தித்த பின்னர் இப்பொழுது படிப்படியாக அதிலிருந்து மீண்டு தங்களுடைய வாழ்க்கையை ஒரு உயரத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான முயற்சியில் ஒரு மிகப்பெரிய குழுவாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் இப்படியான வார்த்தைகளை வீசுவது என்பது உண்மையில் ஒரு அறத்திற்கு எதிரான செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். எனவே எங்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு வேறு ஒரு நபருக்கு அல்லது வேறு ஒரு குடும்பத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பது மட்டில் எந்த விதமான விமர்சனங்களையும் முன்வைக்காமல் அல்லது எந்த விதமான மனக்குறைகளையும் கொள்ளாமல் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பது இந்த காணொளி மூலம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கும் என எதிர்பார்த்தேன். இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.